ஸ்ரீபெரும்புதூரில் தேசிய நெடுஞ்சாலை கடந்து பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் அடிக்கடி விபத்தில் சிக்கி படுகாயமடைந்து வருகின்றனர். மாணவர்கள் விபத்தில் சிக்குவதற்கான காரணம் என்ன? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் வட்டத்தில் உள்ள தண்டலம் பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் தண்டலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கல்வி பயின்று வருகின்றனர். காலை மாலை என இரு வேளையும் மாணவ மாணவியர் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையை கடந்து பள்ளிக்கு சென்று வருகின்றனர். தண்டலம் பகுதியில் உள்ள தேசிய நெடுஞ்சாலையில் சிக்னல் இல்லாததால் இரண்டு சக்கர வாகனங்களும் நான்கு சக்கர வாகனங்களும் அதிவேகத்தில் செல்கின்றன. இதனால் நீண்ட நேரம் காத்திருந்து பெரும் அச்சத்துடனேயே தேசிய நெடுஞ்சாலையை கடக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் மாணவர்கள். தேசிய நெடுஞ்சாலையை கடந்து பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் வாகனங்கள் மோதி காயமடையும் சம்பவங்களும் தொடர்ந்து நடந்து வருகிறது. கடந்த வாரம் தண்டலம் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையை கடந்து சென்ற ஏழாம் வகுப்பு மாணவன் சொகுசு கார் மோதி படுகாயமடைந்துள்ளான். இதேபோல் இரண்டு நாட்களுக்கு முன்பு வேன் மோதி மற்றொரு மாணவனுக்கு தலை மற்றும் காலில் காயம் ஏற்பட்டது. காயமடைந்த மாணவர்களுக்கு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. எதிர்காலத்திலும் இதுபோன்ற விபத்துகள் ஏற்படாமல் இருக்க தண்டலம் பகுதியில் உள்ள சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் சிக்னல் அமைத்து போக்குவரத்து போலீசாரை பணியமர்த்துமாறு பெற்றோர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இங்க பாத்தீங்கன்னா நம்ம தண்டலம் பகுதியில் வந்து ரோடு கிராசிங், அதாவது சென்னை டு பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில ரோடு கிராசிங் இருக்கு. இங்க வந்து பக்கத்துல கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு, அரசினர் மேல்நிலைப்பள்ளி. இதுல எட்நூறு பசங்க படிக்கிறாங்க குறைஞ்சபட்சம். இதுல வந்து சுத்து வட்டாரத்துல இருந்து பதினஞ்சு கிராமங்கள்ல இருந்து இங்க வராங்க. இதுல வந்து ரோடு கிராஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு பசங்க ரோடு கிராஸ் பண்றாங்க. தினம் தினம் ஆக்சிடென்ட். இந்த வாரத்துல ரெண்டு ஆக்சிடென்ட். இப்போ ரெண்டு பசங்க வந்து ரொம்ப வந்து ஒரு பையன் ரொம்ப சீரியஸா இருக்கான். அதாவது இப்போ ஒரு சிக்னல் இருக்கு, ஆனா செயல்படல. ஒரு நல்ல சிக்னல் ஒன்று போடணும். போக்குவரத்து காவல்துறை இங்க நியமிக்கணும். இந்த ஆக்சிடென்ட்டை வந்து தவிர்க்கணும். மக்கள் வந்து பாதுகாப்பா கிராஸ் பண்ணணுன்றதை அன்போடு கேட்டுக்கிறேன்.
மாணவர்கள் பாதுகாப்பாக பள்ளிக்கு சென்று வர மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மாலை முரசு செய்திகளுக்காக ஸ்ரீபெரும்புத்தூரில் இருந்து செய்தியாளர் ரமேஷுடன் சந்துரு.